அனைவருக்கும் தேநீர் கொடுங்கள் கார்ல் மார்க்ஸ் சொல்றாரு. அம்பேத்கர் சொல்றாரு எல்லாருக்கும் ஒரே குவளையில குடுன்னு சொல்றாரு. பெரியார் சொல்றாரு ஒரே அளவுல சொல்றாரு. ஆனா கேப்டன் சொல்றாரு பசின்னு யாரு முதல்ல வராரோ அவருக்கு அந்த குவளையை குடுன்னு நம்முடைய கேப்டன் சொல்றாரு.
நடிகர் சங்க தலைவராக வந்தாரு, கார்டு வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு ஒரு வேளை நான் சாப்பிட்றேன்னா அண்ணன் தான் கார்டு ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தாரு. அந்த கார்டு வந்து இப்போ ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்.
எனக்கு ஒன்றும் புரியல, இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறாங்களா, வாழ்ந்திருக்க முடியுமா? அவங்க வாழ்ந்த காலத்துல நாம வாழ்ந்திருக்கிறோமா?
எங்களோட உயிர் பிரிகிற வரலும் இன்னும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாரு.
இப்போ எங்களுக்கு கேப்டன் இல்லாத வருத்தமே இல்லையே. கேப்டன் இருக்காருன்னு நினைச்சு தானே வர்றோம் நாங்க. எங்க கூட இருக்காரு, எங்க மனசுல இருக்காரு. அவர் எங்களை விட்டு போகல என்னைக்குமே.
தலைவா, இந்த நன்றி கெட்ட மக்களை விட்டுடு, நீ சினிமா நடி, உங்க உடம்ப காப்பாத்திக்கின்னு நீங்க இருந்தாலும் போதும். நீங்க சினிமா நடிச்சிட்டு இருந்தாலும் இன்னும் நூறு வருஷம் வாழ்ந்திருப்பீங்க. இந்த மக்களோட வறுமையை போக்கணும்னு வந்து கடைசியில நீங்களே போயிட்டீங்க. அதனால இந்த பாலை போன மக்களை மறந்துடுங்க.
மக்கள் தவறு விட்டாங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க அவர் இருந்தா அவர் தான் முதலமைச்சர். அது இருக்கும்போது கொடுக்கலையே.
கேப்டன் இருக்கும்போது வந்திருக்கலாம், பார்த்திருக்கலாம், படத்துல நடிக்க வச்சு செஞ்சிருக்கலாம். போன பிறகு ஏஐ மூலியமா கொண்டு வரதுனால என்ன பயன்? இருக்கும்போது நீ பார்க்கல, உன்னுடைய தேவைக்காக நீ பயன்படுத்துகிறியோன்ற மாதிரி.
இனிமே எவனாவது தர்மம் தலை காக்கும், நியாயம் நிலைக்கும், நீதி ஜெயிக்கும்னு சொன்னா செருப்பை கொண்டு அடிப்பேன். எங்க கேப்டனை பாருங்க, தர்மத்துக்காக வாழ்ந்தவர். அவர் வறுமையை ஒழிக்கணும்ன்றதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு.
அவர் இறக்குறாரு, பேரன் பிறகுறோம், கேப்டன் பேர் வச்சு. அதனால கேப்டன் இல்லைன்னா நம்மள வாழ முடியாது. ரொம்ப சத்தியமா சொல்றேன், எல்லாரும் சொல்ல இந்த இவ்வளோ பொதுமக்கள் வந்துக்கிறாங்கனாக்கா அவர் உயிர் எவ்வளோ இருக்குமோ அந்த உயிர் தான் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இன்ன வரையிலும் அவர் சாவல, நம்ம கூட தான் இருக்கிறாரு.
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சார். பிறந்தநாள் மட்டும்தான் நாங்க கொ- எப்பவுமே வருஷம் வருஷம் கொண்டாடுவோம் கேப்டனுடைய பிறந்தநாள். இந்த வருஷம் பிறந்தநாள் மட்டும்தான் நாங்க யாருமே கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கோம். போன வருஷம் கேப்டன் இருந்தாரு, பத்தாயிரம் இருபதாயிரம் பேருக்கு அறுசுவை கறி விருந்து போட்டு எல்லாரும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டாரு. இந்த வருஷம் கேப்டன் இல்ல, மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா என்னைக்குமே கேப்டன் நம்மளோட தான் சார் இருக்காரு, நம்ம மனசுல தான் என்னைக்குமே வாழ்ந்துட்டு இருக்காரு.
ரெண்டாயிரத்து அண்ணன் வந்து நடிகர் சங்க தலைவராக வந்தார். எனக்கு வந்து கார்டு வாங்கி கொடுத்தாரு.
அழாம பேசுங்க, அழாத பேசுங்க.
இன்னைக்கு ஒரு வேளை நான் சாப்பிட்றேன்னா அண்ணன் தான், அவர் இல்லைன்னா நான் இல்லை. கார்டு ஃப்ரீயாக வாங்கி கொடுத்தாரு. அந்த கார்டு வந்து இப்போ ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம். அண்ணன் கூட வந்து பத்து படம் நடிச்சிருக்கிறேன், பத்து படம் நடிச்சிருக்கிறேன். அந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து மகளிர் அணியாக இருந்தால், இளைஞர் அணியாக இருந்தால், வட்டத்தில் இருந்தால், இப்போ நீங்கள் பகுதியில் இருக்கிறேன், பகுதியில் இருக்கிறேன். எனக்கு வயசாயிடுச்சு. வயசானாலும் கட்சி விடலை, சாவர வரைக்கும் அண்ணன் கட்சி தான்.
அதனால இந்த அவர் இறந்ததுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய முதல் பிறந்த நாள் இது, இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து மனசுக்கு ஒரு வித துக்கமாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து தெய்வங்கள் வந்து பல தெய்வம் இருந்தாலும் இன்னைக்கு இந்த எல்லைக்கு வந்து போகிறது. இவர் இன்ன வரலும் எங்களோட உயிர் பிரிகிற வரலும் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஒரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது, லட்சக்கணக்கான தொண்டர்கள் முன்னாடி அவர் வாழ்ந்து இருக்காரு.
தமிழ்ல எங்க கேப்டனுக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு பண்ணுவாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை தர்ம தலை தர்மம் தலை காக்கும் என்பதுதான். இனிமே எவனாவது தர்மம் தலை காக்கும், நியா நியாயம் நிலைக்கும், நீதி ஜெயிக்கும்னு சொன்னா செருப்பை கொண்டு அடிப்பேன். எங்க கேப்டனை பாருங்க.
தர்மத்துக்காக வாழ்ந்தவர். அவர் வறுமையை ஒழிக்கணுன்றதுக்காக கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அவரே ஒழிக்க ஆர அவரே ஒழிஞ்சு போற அளவுக்கு இந்த கட்சி கட்சிகள்லாம் செஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு நீங்க கேட்டீங்க ஒரு கேள்வி, கேப்டன் உங்க முன்னால் வந்தா நீங்க என்ன கேட்குறீங்கன்னு. அப்படி எங்க தலைவர் முன்னால் வந்தா, தலைவா இந்த நன்றி கெட்ட மக்களை விட்டுடு, நீ சினிமா நடி, சினிமா நடிச்சு இந்த மக்களை மாத்திரம் உங்க உடம்பை காப்பாத்திக்கின்னு நீங்க இருந்தாலும் போதும். நீங்க சினிமா நடிச்சிட்டு இருந்தாங்களே இன்னும் நூறு வருஷம் வாழ்ந்துருப்பீங்க. இந்த மக்களோட வறுமையை போக்கணும்னு வந்து கடைசியில நீங்களே போயிட்டீங்க. அதனால இந்த பாலை போன மக்களை மறந்துடுங்க. உங்க குடும்பத்தை நினைங்க, உங்களை நினைங்க, உங்களை நம்பி இருக்கிற கோடான கோடி தொண்டர்களை நினைச்சு அவங்களுக்காக வாழுங்கன்னு நான் என் தெய்வத்திடம் கேட்பேன்.
இப்போ எங்களுக்கு கேப்டன் இல்லாத வருத்தமே இல்லையே. கேப்டன் இருக்காருன்னு நினச்சி தானே வர்றோம் நாங்கள்.
ஆமா,
வருஷம் வருஷம் வர்றோம். அதே மாதிரி அவர் இருக்காருன்னு நினச்சி அவர் இடத்துக்கு வர்றோம் நாங்கள். அது இல்லாத இதே எங்களுக்கு இல்லை, அந்த ஃபீலிங்கே இல்லை.
ஃபீலிங்கே
எங்கள் கூட இருக்காரு, எங்கள் மனசில் இருக்காரு. அவர் எங்களை விட்டு போகலை என்றைக்குமே.
மக்கள் தவறு விட்டாங்க, நம்ம அவ்வளோதான் பெரிய இழப்பு.
அவ்வளோதான். அவர்
தமிழ்நாட்டில் வந்து அவர் சிறப்பாக செயல்பட்டிருப்பார். அதை நம்ம இது பண்ணல, விட்டுட்டோம்
விட்டுட்டோம்.
பழைய காமராஜருக்கு அடுத்தது ஒரு கருப்பு காமராஜர்னா அது கேப்டன் மட்டும்தான்.
விட்டுட்டோம்.
ஆனால் அவர் மக்கள் புரிஞ்சிக்கல, காசுக்காக ஆளையே தூக்கி எறிஞ்சிட்டாங்க, அவ்வளோதான். அவர் அவ்வளோதான். மக்கள் தான் வருத்தப்படணும், அவர் வருத்தப்பட போகிறதில்ல.
கண்டிப்பா.
மக்கள் வருத்தப்படணும், தமிழ்நாடே வருத்தப்படும், இந்தியாவே வருத்தப்படும்.
அவர் இறந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க அவர் இருந்தால் அவர் தான் முதலமைச்சர்.
ஆமாம்.
அது இருக்கும்போது கொடுக்கலையே.
ஐயாவை ரொம்ப பிடிக்கும். அவர் நிறைய நன்மை பண்ணியிருக்காரு, நிறைய ஏழைங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அவரை யாருமே தேர்ந்தெடுக்கல, அவ்வளோ நல்ல மனுஷரை வந்து விட்டுட்டாங்க. இப்ப எல்லாருமே ஏங்குறாங்க. ஆனா எப்பயுமே அவரோட இடத்துக்கு நாங்க வந்துகிட்டே இருப்போம். இதுதான் சொல்லணும் எனக்கு வேற.
பெரியவங்கள்ட்ட இருந்து சின்னவங்கள்ட்ட இருந்து வயதானவங்கள்ட்ட இருந்து குழந்தைகள்ட்ட இருந்து அவ்வளோ ஆர்வமாக வந்து இப்படி vijayakanth அவங்கள பார்க்கும்போது என்ன நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒரு மனிதர் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாரா? மற்ற அரசியல் கட்சியிலெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன், வெளிப்படையில இருந்து ஏதோ பொருளாதாரத்தை கொடுத்து கூட கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, கை செலவு கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இங்கே ஒவ்வொருத்தரும், இப்போ நான் கூட என்னுடைய நண்பர், இப்போ இதுக்கு முன்னாடி பேசின ஒரு கட்சி சார்ந்தவர், அவரோட நான் நண்பரான கூட வந்தேன். என்னுடைய பணத்தை போட்டு நாங்கள் செலவு பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க செலவு போட்டு தான் வந்திருக்கணும். இப்போ மாற்றுக் கட்சி பார்க்கும்போது இந்த ஒரு மா மனிதருக்கு எப்படி இப்படியெல்லாம் ஒரு மனிதர்கள் வந்து இப்படி மரியாதை செலுத்துகிறாங்களா அப்படிங்கிறத பார்த்தா எனக்கு ஒரு அபூர்வமாக இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியல, இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறாங்களா, வாழ்ந்திருக்க முடியுமா? அவங்க வாழ்ந்த காலத்தில் நாம் வாழ்ந்திருக்கிறோமா? ஏன் இன்னைக்கு நமக்கு வைத்தா இன்னைக்கு எனக்கு ஐம்பது வயசு, அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசுனா அப்போ இருபது வயசு தான் நம்மளோட அவர் மூத்தவர். அப்போ ஐம்பது வயசுல அவர் எவ்வளோ சாதிச்சிருக்கணும். ஏன் நம்மால் இதெல்லாம் சாதிக்க முடியல? நான் அவருடைய நினைவிடத்துல ஒரு ப துண்டை போட்டு படுக்க வச்சாங்க. நான் படுத்தேன். அப்போ யோசனை பண்ணேன், எனக்கு ஐம்பது வயசு ஆகுது, என்னை விட என்ன அவருக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தானே, அப்போ நான் என்ன செஞ்சேன், என்ன சாதிச்சேன் அப்படிங்கிற அந்த கேள்வி இந்த இடத்துல எனக்கு தோணுச்சு.
அவர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா யாருக்குமே இந்த சாப்பாடு பஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது. அவர் பார்த்துட்டாருன்னா கண்டிப்பா அவர் வீட்டுக்கு வந்தாலும் சரி, ஆஃபீஸ் வந்தாலும் சரி, எல்லாருமே சாப்பிட்டு கண்டிப்பா போய் ஆகணும். அதே மாதிரி இப்போ வரைக்கும் அதை பின்பற்றுறாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா அது நல்ல விஷயம் தான். கேப்டனை உருவாக்கி வச்சது அது க- கடைசி காலம் வரைக்கும் தொடர்ந்துக்கே இருக்கும். எங்க இளைய கேப்டனும் அதை மறுபடியும் பின்பற்றி வருவார்.
அதாவது கேப்டன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா வீட்டுக்கும் சரி, ஆஃபீஸ் வந்தாலும் சரி, எப்பயும் சாப்பாடுன்ற ஒரு விஷயம் கண்டிப்பா எல்லாருக்குமே கிடைக்கும். இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்களா, இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ஒரு நல்ல விஷயம் இல்லையா? பசியோட இப்போ கார்ல் மார்க்ஸ் சொல்றாரு, அனைவருக்கும் தேநீர் கொடுங்கள் கார்ல் மார்க்ஸ் சொல்றாரு. அம்பேத்கர் சொல்றாரு எல்லாருக்கும் ஒரே குவளையில கொடுன்னு சொல்றாரு. பெரியார் சொல்றாரு ஒரே அளவுல சொல்றாரு. ஆனா கேப்டன் சொல்றாரு பசின்னு யாரு முதல்ல வராரோ அவருக்கு அந்த குவளையை கொடுன்னு நம்முடைய கேப்டன் சொல்றாரு. சோ இது வந்து எந்த தலைவர்கள் இதெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியாது, ஆனா எங்க கேப்டன் பண்ணியிருக்காரு. இந்த ஆண்டாள் அழகர் மண்டபத்துல இந்த மாதிரி ஒண்ணு நடக்குது. இந்த எங்க அந்நியார் சொல்லியிருக்காங்க, இந்த பிரபஞ்சம் இருக்க வரைக்கும், தமிழ்நாடு இருக்க வரைக்கும் இங்க இந்த அன்னதான திட்டம் தொடரும். நம்ம ஆண்டாள் அழகர் மண்டபத்துக்கு வரும்போது பசியோடு யாரும் போக கூடாதுன்றதுக்காக இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ரொம்ப மகத்தான திட்டம். எந்த நிறைய தலைவர்கள் சமாதிகள் இருக்கு இல்லைங்களா? நம்ம பீச்சுக்கு போனா கூட எங்க சும்மா போயிட்டு வர முடியும், இருந்து இளைப்பாரி மனசார உட்கார்ந்துட்டு சாப்பிட்டுட்டு வர முடியாது. ஆனா ஆண்டாள் அழகர் மண்டபத்துல இந்த மாதிரியான பசி தீர்த்துட்டு நம்ம மனசார சாப்பிட்டு போகலாம். அந்த ஒரு திட்டம் ரொம்ப சூப்பரான ஒரு திட்டம் அது.
இப்போ நான் பார்த்த வரைக்கும் நீங்க வந்து மொட்டை அடிச்சிட்டு இருந்தீங்க, இதுக்கான காரணம்
அது என்னுடைய வேண்டுதல் ஒன்று நிறைவேறிச்சு. எங்கள் பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சு, பையன். அவர் இறக்குறாரு, பேரன் பிறகுறான். கேப்டன் பேர் வச்சோம். அதை எடுத்துன்னு வந்து அவர் மேலே மடி மேலே வச்சு பூஜை பண்ணிட்டு போகணும். அதுக்காக வந்து மொட்டை அடிக்கிறோம்.
எப்போ இந்த மாதிரி வேண்டுதல் இது பண்ணி?
ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னே
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அதாவது நீ
வந்தால் கோயில் கோயிலுக்கு வந்தனாக்க எனக்கு பையன் பிறக்கட்டும், வயிற்றுல தான் இருக்கிறேன், பையனாக பிறந்தாக்க நான் வந்து உன் பேர் வைக்கிறேன், உன் சன்னிதியில் வந்து நான் கும்பிட்டு போகிறேன் அப்படின்னு. சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஃபேமிலியோடு வந்தோம். அன்றைக்கே மொட்டை அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அன்டைம் ஆயிடுச்சு, வேணான்ட்டாங்க. சரி பர்த்டே வந்து அடிங்கோ நல்லது அப்படின்னாங்க.
ம்
அன்னி அந்நியார்கிட்ட வந்து அந்த வாழ்த்து வாழ்த்து சொல்லிட்டு அழுதுகிட்டே போயிட்டாங்க. ஏன்னா அந்நியார் ஊரில் தான் என் பொண்ணே கொடுத்துறேன் குடியாத்தில். அதனால் கேப்டன் நம்மளால் வாழ முடியாது. ரொம்ப சத்தியமாக சொல்கிறேன், எல்லாரும் சொல்ல இவ்வளோ பொதுமக்கள் வந்துக்கிறாங்கனாக்கா அவர் உயிர் எவ்வளோ இருக்குமோ அந்த உயிர் தான் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இன்ன வரையிலும் அவர் சாவலை, நம்ம கூட தான் இருக்கிறாரு. பேசினா நம்ம அவரை பற்றி நினச்சினா நைட்லாம் ஒரே ஒரு போஸ்ட் உள்ள எல்லாரும் தொட்டு கும்பிட்டு கண்ணில் தண்ணி விட்டு தான் நான் இருக்கிறேன். ஏன்னா அவர் தூங்கும் போதெல்லாம் எனக்கு அது தேவைப்படுது. எனக்கு அந்நியார்கிட்ட காலிலே வந்துட்டு அழுதுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி அவர் எங்கள் அப்பா அம்மா கூட நான் அந்த மாதிரி நினைக்கல. அவர் எங்கள் கூட பிறந்த அண்ணனை தான் நினைக்கிறேன். நாங்கள் இவரை விட்டு போயிட்டார். இல்லைன்னாக்கா நம்ம கூட இருக்கிறாரு, விட்டு போயிட்டா மனசுலேருந்து போகல, மக்களை விட்டு பார்த்துக்கிறாரு.
விட்டு போனா நமக்குள்ளதான் எப்பயும் இருக்கு. ஆமா,
எங்கே பாரு அவர் கூட அந்த இதாக வரும்போது ஊரில் வந்து நிற்குது. கருடனாக வந்தார் அவர்.
ம் கண்டிப்பா.
வேற யாருன்னா வர முடியுங்களா? அவர் தெய்வம் தான், சத்தியமாக தெய்வம் தான், மனித தெய்வம்.
ம்
எல்லாரும் தெய்வத்தை வந்து நேரில் பார்க்க முடியாது, நம்ம பார்த்துட்டோம்.
அதாவது கோட் விஜய் அவர்கள் படத்துல வந்து கேப்டன் ஏஐ மூலியமா வர போறாரு அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கு. அதாவது பர்மிஷன் எல்லாம் வாங்கி பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. திரையில பார்க்க எந்த அளவுக்கு ஆவலா இருக்கீங்க?
ரொம்ப ஆவலா இருக்கும் sir. We are waiting to watch GOAT film. ரொம்ப உற்சாகத்தோட காத்துட்டு இருக்கோம் படம் ரிலீஸ் ஆகும், எப்ப நம்ம தலைவர் ஏஐல நாங்க பார்க்க போறோம்னு. இருந்தாலும் ஒரு என்ன சொல்றது, உயிரோட இருக்கும்போது கண் கெட்ட பின்ன ஒரு சூரிய நமஸ்காரம் மாதிரி எனக்கு அது தெரியுது. இருக்கும்போது நீ பார்க்கல, உன்னுடைய தேவைக்காக நீ பயன்படுத்துகிறியோன்ற மாதிரி என்னுடைய என்னுடைய அபிப்பிராயம் அது. மத்தவங்க எப்படி நினைச்சிருக்காங்கன்னு தெரியல, என்னோட அபிப்பிராயம் அது. கேப்டன் இருக்கும்போது வந்திருக்கலாம், பார்த்திருக்கலாம், படத்துல நடிக்க வச்சு செஞ்சிருக்கலாம். போன பிறகு ஏஐ மூலியமா கொண்டு வரதுனால என்ன பயன்? கண் கெட்ட பின்ன சூரிய நமஸ்காரம் தேவை கிடையாது, அவ்வளவுதான் என்னோட ஒப்பீனியன் அது.
இது உங்க ஒப்பீனியன்ல.
அவர் வீட்டாண்டு போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்து கொடி ஏற்றினார்.
ஆமா ஆமா.
அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம டெத்து சாவல் தான் ஏதோ ஏதோ பண்ணாங்க, ஏதோ செஞ்சாங்க, நம்ம போய் பார்க்க முடியல. இதெல்லாம் போயிட்டு அவர் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் அப்படி அவர் ஆசீர்வாதம் கொடுத்துக்கிறாரு. எல்லாருக்குமே தெரியும், ஆசீர்வாதம் கொடுத்துக்கிறாரு. போய் நல்லதை செய், மக்களுக்கு நல்லது பண்ண, நல்ல பண்ணி செய், கெட்டது பண்ணாத அப்படின்னு தான் சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணி தான் வாங்கிட்டு வெளியே வந்துக்கிறாரு அவர்.
ஆமா.
நல்லா அவர் வந்து மக் அதான் நாங்கள் சொல்கிறோம், நாங்களும் அதான் சொல்கிறோம், மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதும். அன்றைக்கே நாங்கள் என்ன சொன்னோம், ரெண்டு எதிர்கட்சியிலையும் நீங்கள் நல்லது செஞ்சால் நாங்கள் ஏன் வரோம் அப்படின்னு சொன்னவர் என் கே கேப்டன் வந்து. அந்த மாதிரி அவரும் வந்து நல்லது பண்ணிட்டு போனால் நிம்மதியாக எங்களுக்கு.